வணக்கம் மக்களே, சொன்னீங்களா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு விஷயம் ப்ரோ, இன்னைக்கு யார் ப்ரோ இந்த வீட்டை விட்டு வெளியே போறா, யார் தான் ப்ரோ எவிக்ட் ஆகுறா, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்றாங்க ப்ரோ. ரம்யா போறாங்களா, துஷார் போறாங்களா, பிரவீன் போறாங்களா, என்னதான் கதை ப்ரோ, கரெக்டா சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு காலையில இருந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஏன்னா நிறைய பேர் நேத்து குழப்பி விட்டாங்க, ரம்யா வெளியே போறாங்க, ரம்யா வெளியே போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா ரம்யாலாம் வெளியே போல, இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறது துஷார் அவர்கள் தான் வீட்டை விட்டு வெளியே போறாங்க. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, கண்டிப்பா துஷாரை தூக்கிடுவாங்க, துஷாருக்கு ஓட்டுகள் இல்லைன்னு சொல்லிட்டு. பட் துஷாருக்கு ஓட்டுகள் இல்லைன்னா கூட துஷாரை விட லோ பர்ஃபார்மன்ஸ் பண்ற ஒரு சில பேர் வீட்டுக்குள்ள இருக்கத்தான் செய்யறாங்க. பட் ஏன் அவங்கள தூக்கல அப்படிங்கறத நான் ரொம்ப கிளியரா சொல்றேன். ஏன்னா சோசியல் மீடியால ஒரு சில விஷயங்கள் பார்த்திருப்பீங்க, யார் யார் எவ்வளவு செலவு பண்ணி பிஆர் செட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது. அது ரொம்ப கிளியரா நம்மளால பேச முடியாது, பேசினா நான் நரேட்டிவ் செட் பண்ண மாதிரி ஆயிரும். பட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு, ஓகேவா? அண்ட் நம்ம துஷார் அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது வீட்டுக்குள்ள ஒருத்தவங்க குமரி குமரி அழுதுருக்காங்க. ஓ என்ன விட்டுருக்க, நானும் வெளியே போறேன், எனக்கு இதுக்கப்புறம் என்னால அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியாது, அவனே போயிட்டான, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள இருந்து நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுருக்காங்க. சோ அந்த சம்பவங்களும் என்ன அப்படிங்கறத பாத்திரலாம். அது மட்டும் இல்லாம நாளைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறது நம்ம பிரவீன் அவர்கள். எனக்கு அது ரொம்ப பெரிய அன்ஃபேர் எவிக்ஷனா ஃபீல் ஆகுது. நான் இதுவரைக்கும் எந்த ஒரு சீசன்லயுமே இந்த மாதிரி யாரா அன்ஃபேர் எவிக்ஷன் ஆனா கூட பெருசா பேச மாட்டேன். பட் எனக்கு பிரவீன் அவர்களுக்கான எவிக்ஷனை பத்தி பேசணும்னு சொல்லி தோணுது. ஏன்னா ரொம்ப பெரிய அன்ஃபேரா இருக்குது. வீட்டுக்குள்ள அவர் கொடுக்காத கண்டென்ட் கிடையாது, காட்டாத ஸ்கில்ஸ் கிடையாது, அவ்வளவு விஷயங்களை வீட்டுக்குள்ள ஷோ ஆஃப் பண்ணிட்டு இருக்காப்ல. வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணாம சும்மா நாடகம் போடுறவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நபரை ஏன் வெளியே எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பெரிய பெரிய குழப்பமா இருக்குது. பட் நேத்து ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கு, ஓகேவா? ஷூட்டிங் அப்பவே ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்குது. ரம்யா அவர்களை தான் வெளியே எடுத்திருக்கணுமா, பட் கடைசி நேரத்துல பிரவீன் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நான் இன்னொரு வீடியோ ரொம்ப கிளியரா போடுறேன். ஏன்னா நிறைய நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. பிரவீனுக்கான எவிக்ஷன் மிகப்பெரிய அன்ஃபேர் எவிக்ஷனா நான் பாக்குறேன். அதனால நம்ம அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். இன்னைக்கு துஷாருக்கான எவிக்ஷன். அடுத்து நம்ம துஷார் எவிக்ட் ஆகும்போது ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள குமுறி குமுறி அழுதுருக்காங்க, அது யாரு? அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள துஷாரை கம்பேர் பண்ணும்போது ஒரு சில மொக்க போட்டியாளர் இருக்கத்தான் செய்யறாங்க. அவங்க எல்லாம் யார் யார் அப்படிங்கிற விஷயத்த மொத்தமா பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இன்னைக்கு இந்த பிரச்சனைகள்லாம் அண்ணன் பேசி முடிச்சுட்டு அந்த பிராங்க் மேட்ரு, அப்புறம் வீட்டுக்குள்ள ஒரு சில பேர்கள் வார்த்தைகள் விட்டுருப்பாங்க, முக்கியமா திவ்யா அந்த மேனேஜர் போஸ்டிங்ல இருக்கும்போது பண்ண சம்பவங்கள், இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில துஷார் அவர்களை இந்த வீட்டை விட்டு எவிக்ட் பண்றாங்க, ஓகேவா? துஷார் அவர்களை எவிக்ட் பண்றாங்க. அப்படி எவிக்ட் ஆகும்போது வீடு மொத்தம் ஷாக், வீடு மொத்தமே ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டாங்களா. ஏன்னா துஷார் வெளியே போவோம் அப்படிங்கிறது யாருமே நம்பல. ஏன்னா துஷாரை பொறுத்தவரைக்கும் வீட்டுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு கண்டென்ட் கொடுக்குறான், டாஸ்க் பிளே பண்றான். அண்ட் அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள நிறைய சண்டைகளை போட்டுட்டு இருக்கான். ஒரு சில இடங்களில் போய் நிக்க தான் செய்யறான், ஓகேவா? பட் அவனுக்கான பிரச்சனைக்கு எங்கேயுமே சண்டை போட மாட்டேங்கான். வேற யாருக்கா பிரச்சனை அங்க போயிட்டு மூக்க விட்டுட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கான். அந்த வகையில வீட்டுக்குள்ள நிறைய பேர் நினைச்சது துஷார் வெளியே போக மாட்டான்னு சொல்லிட்டு. பட் உண்மையாவே துஷாருக்கு ஓட்டுகள் இல்லை, அதுதான் உண்மை, ஓகேவா? ஏன் அவனுக்கு ஓட்டுகள் இல்லைன்னா அவன் வெளியே பிஆர் செட் பண்ணல, அவன் வெளியே பேசாம ஒரு 2-3 லட்ச ரூபா செலவு பண்ணி வெளியே பிஆர் செட் பண்ணிட்டு போயிருந்தான்னா மேபி அவன் இன்னொரு 4-5 வாரங்கள் வீட்டுக்குள்ள இருந்திருப்பான். பட் அந்த மாதிரி பண்ணாம வெறுமனே சும்மா போயிருக்கான். ஓகே, நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு, அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு போயிருக்கான். பட் அந்த பிளாட்ஃபார்மை கரெக்டா யூஸ் பண்ணானான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா வீட்டுக்குள்ள போன முதல் வாரம் ஓகேவா ஃபீல் ஆனா, ஓகேவா முதல் வாரம் ஓகேவா ஃபீல் ஆனா, நல்லா ஒரு மாதிரி துரு துருன்னு இருந்தான், நல்லா பேசினா, எல்லாருக்கிட்டையும் நல்லா ஜாலியா பழகுனா, அவனுக்கு நல்ல மேனஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கூட பேசிட்டு இருந்தோம். பட் அடுத்த வாரமே அப்படியே அரோரா கூட ஒரு கண்டென்ட்டுக்குள்ள தாவுனா. அதுக்கப்புறமே அவ்வளவுதான், துஷாருக்கான டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் துஷார் அப்படிங்கிற ஒரு நபர் தனியே தெரியவே இல்லை. எங்க பார்த்தாலும் அரோரா பிடிச்சி தான் சுத்திட்டு இருந்தான். அரோராவும் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு துஷாரை வச்சு கண்டென்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமே அவங்க ரெண்டு பேருக்கான டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆயிட்டு. அப்ப நீங்க கேட்கலாம், அப்புறம் இங்க ரெண்டு பேருக்கான டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆயிருக்குல, ஏன் அரோரா வெளியே போல, ஏன் துஷார் மட்டும் உள்ள இருக்காங்கன்னா அதுதான் தெரியல. 2 வாரங்களா அரோராவை காப்பாத்திட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு போன வாரம் அரோரா போயிருக்கணும், இந்த வாரம் நாமினேஷன்ல இல்ல, வரப்போற வாரமாச்சும் எவிக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா தெரியல. மேபி நாமினேஷன்ல கொண்டு வந்தா தூக்கிடுவாங்க. பட் நாமினேஷன்ல வராம தப்பிச்சிட்டாங்கன்னா அங்கேயும் தப்பிப்பு தான். அந்த வகையில துஷார் அவர்களை இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியெடுக்கிறாங்க. வெளியெடுக்கும் போது அரோரா ஒரே ஒப்பாரியான், ஓ என்ன விட்டுருக்க, நானும் வெளியே போறேன், அவன் இல்லாம என்னால இருக்க முடியாது, போயிட்டியடா எப்பா அப்படின்ற மாதிரி அழுதுட்டு இருக்காங்க போல. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், கண்டிப்பா ஒப்பாரி இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா அரோராக்கான கண்டென்ட்டே துஷார் தான். துஷாரை வச்சு மட்டும்தான் அந்த வீட்டுல கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி அவங்க கையில கண்டென்ட்டே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க, லைவை ஓப்பன் பண்ணா ஒண்ணு எங்கேயாச்சும் அரோரா அப்படி உட்கார்ந்து இருப்பாங்க தனியா, யாருக்கிட்டையும் பேசாம, இல்லையா துஷார் கூட எங்கேயா சாஞ்சு உட்கார்ந்து ஏதாவது பேசுறது, ஏய் டேட்டிங் போலாமா, ஏய் அங்க போலாமான்னு சொல்லி பேசுறதை தவிர இவங்க கையில வேற கண்டென்ட் கிடையவே கிடையாது. ஓகேவா? அதனால இப்ப கண்டென்ட்டுக்கு ஆள் கிடைக்கலையே, அதனால இப்ப கண்டென்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுல உட்காந்து அழுதுருக்காங்க போல. இன்னும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா இந்த வாரம் தூக்கிடுவாங்க. மக்களை எப்படி தானே இந்த வாரம் தூக்கிடுவீங்களே? ஏன்னா 2-3 வாரங்களா ட்ரை பண்றாங்க அரோரா தூக்குறதுக்கு. முக்கியமா அந்த ஏதோ ஒரு வாரம், ரெண்டாவது வாரமோ மூணாவது வாரத்திலயோ துஷாரை வந்து வாடா உதறவா அப்படி சொல்லி ரெஸ்ட் ரூம்குள்ள இழுத்தாங்களே, அந்த டைமே மக்கள் வந்து தூக்குறதுக்கு பயங்கரமா ட்ரை பண்ணாங்க. பட் சேனல் எதுக்கோ காப்பாத்தி காப்பாத்தி கொண்டு போன மாதிரி கொண்டு போனாங்க. கடைசி 2 வாரங்கள் எவிக்ஷன்லேயே வராம தப்பிச்சிட்டாங்க. கடைசியில போன வாரம் எவிக்ஷன்ல இருந்தாங்க, பட் சேனல் காப்பாத்திட்டாங்க. இந்த வாரம் எவிக்ஷன்லேயே வரல. அதனால வரப்போற வாரம் நீங்க நாமினேஷன்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா மக்கள் தூக்கிடுவாங்க. கடந்த மக்களை தூக்கிடுவீங்க. ஏன்னா கண்டென்ட்டே கொடுக்காம மிச்சர் மாதிரி சுத்திட்டு இருக்க இந்த ஒரு ஆட்கள்லாம் அந்த வீட்டுக்கு இருக்க தகுதியில இருந்தா நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். துஷாரை பொறுத்த வரைக்கும் ஓட்டுக்கள் இல்ல, ஆனா அங்கே இங்கமா கண்டென்ட் இருந்துச்சு ப்ரோ. சின்ன சின்ன கண்டென்ட் இருந்துச்சு. அது அரோரா கூட சேர்ந்து கொடுக்குற கண்டென்ட் மட்டும் இல்ல, இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு சில கண்டென்ட் இருக்க தான் செஞ்சு. நான் கவனிச்ச வரைக்கும் அவன் நிறைய இடங்கள சண்டை போட்டிருக்கான். ஏதாவது ஒரு சண்டை நடந்தா கூட போய் உள்ள போய் நின்று பிரிச்சு விட்டு ஏதாவது பேசுவான். நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கான். அப்படி இருக்கும்போது ஏன் டீம் வந்து அவனை சேவ் பண்ணிட்டு கண்டென்ட்டே கொடுக்காத ஆளுக்களை தூக்காம விட்டாங்கன்னு தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் கெமிலாம் ஒண்ணுமே இல்லை, கெமிலாம் ஜீரோ. நான் ஓப்பனாக சொல்லுவேன், கெமிலாம் ஜீரோ. கெமி ஆகுன்னா ஏதாவது விஜே பாரு பேசினா மட்டும் சண்டைக்கு போகிற மாதிரி பேசுறாங்க, இல்லை அவங்களுக்கு பிடிச்சாலும் ஏதாவது சண்டை போட்டு அங்கே போய் நின்று ஏதாவது பேசுற மாதிரி பேசுறாங்களே தவிர அதுவும் சண்டைலாம் பெருசாக போட மாட்டேங்காங்க, சும்மா நார்மலாக பேசுறாங்க. அப்போ கெமிலாம் என்ன பொறுத்தவரை ஜீரோ. அடுத்த ரம்யா 2 வாரமாக வெளியவே தெரில.
ரம்யாலாம் சுத்தம் ஜீரோ, அவங்ககிட்டலாம் கண்டென்ட்டே கிடையாது. ஸோ எதை பேஸ் பண்ணி இப்போ சேனல் அவங்களெல்லாம் காப்பாத்திட்டு இருக்காங்கன்னு தெரியல. பட் துஷார் வெளியே போனது ஓகே தான், நான் துஷார் இங்கே காப்பாற்றலாம் விரும்ப மாட்டேன். பட் அவங்கள துஷாரை கம்பேர் பண்ணும்போது இன்னும் வீட்டுக்குள்ள இருக்கத்தான் செய்றாங்கன்னு சொல்றேன். அந்த வேலை எனக்கு தெரிஞ்சு வரப்போற நாட்கள்ல மீதி இந்த கெமி ரம்யாலாம் தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா இன்னொரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் ஸ்டார்டிங், அதான் அந்த பிஆர் விஷயம். ஒருவேளை நம்ம துஷார் அவர்கள் 2-3 லட்சம் செலவு பண்ணி தான் இருந்திருப்பாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளவு பேர் கவனிச்சின்னு தெரியல. சோசியல் மீடியால முக்கியமா ட்விட்டர்ல வந்து ஒரு விஷயம் பயங்கரமா பரவிட்டு இருக்குது. யார் யார் எவ்வளவு செலவு பண்ணி பிஆர் வச்சிருக்கா, யார் யார் பிஆர் பண்ணிட்டு இருக்கா, எதுக்கெல்லாம் பிஆர் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட் வந்து பயங்கரமா லீக் பண்ணிருக்காங்க. அது சாலிட் ப்ரூஃப்லாம் இல்ல, ஓகேவா? அந்த லிஸ்ட்டுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் இல்ல. பட் நீங்க அதை பார்த்தாலே தெரியும் உண்மையாவே ஓகே அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா ரொம்ப தெளிவா போட்டிருக்காங்க. இவங்க வந்து வாரத்துக்கு இவ்வளோ செலவு பண்றாங்க அண்ட் வாரம் வாரம் பாட்ஸ் ஓட்டுக்கு இவ்வளோ செலவு பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யார் யாருக்கு அந்தந்த விஷயங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த நபர்கள்லாம் உண்மையாவே வாரம் வாரம் அன்அஃபிஷியல் ஓட்டுல பயங்கரமான ஓட்டுகள் வாங்குற ஆட்கள் தான், ஓகேவா? முக்கியமா இந்த இடத்துல நான் வியானா ஓப்பனா சொல்லலாம். வியானாவை நான் டே 1ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் பயங்கரமான பிஆர் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் நீங்க தான் நிறைய பேர் நம்பல. ஏன் நான் ஓப்பனா அந்த இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் கூட எடுத்து காமிச்சேன், 40 அக்கௌண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. டே 1ல எல்லாம் ஒருத்தருக்கு 40 அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. பட் நம்ம அக்கா காட்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ள அவங்க வெறுமனைக்கு அந்த கேமராக்காக மட்டுமே ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில விஷயங்கள்ல எல்லாமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சிம்பிளா சொல்ல போனா அவ்வளவுதான், பிஆர் தான் நீங்க தப்பிக்கலாம். அது இந்த பாட்ஸ் ஓட்டுக்கு இல்ல வெளியே உங்களை ப்ரொமோட் பண்றதுக்கு இல்ல உங்களை பத்தி யாராச்சும் நெகட்டிவா பரப்புனா அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஃபேக்கா நெரேட்டிவ் செட் பண்ணி நெகட்டிவ் பிஆர் பண்றதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க காசு கொடுத்துட்டீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள நீங்க சர்வே ஆகலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு நான் வியானாவை தான் வைப்பேன். வியானால அந்த வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணல ப்ரோ, ஒண்ணுமே பண்ணல. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க வியானா மாசுன்னு. வியானா ஆடின ஒரு டாஸ்க் சொல்லுங்க, வியானா ஒரு டாஸ்க் சூப்பரா ப்ளே பண்ணாங்க ப்ரோ, இந்த ஒரு டாஸ்க்ல மாஸ்க் காட்டினாங்க. இத்தனை நாட்கள் ஒரு டாஸ்க் சொல்ல முடியுமா ப்ரோ? ஒரு டாஸ்க் சொல்ல முடியாது. எல்லா டாஸ்க்லயும் சும்மா எங்கேயா இருந்திருப்பாங்க, இல்ல இறங்கி இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களாம் என்ன பிளேயர்னு சொல்லிட்டு நீங்க டைட்டில் வின்னர் ரேஞ்சுக்கு எடுத்துட்டு போறீங்கன்னு தெரியல, சுத்தமா தெரியல. என்ன எதை பேஸ் பண்ணி நீங்க டைட்டில் வின்னர் ரேஞ்சுக்கு தூக்கிட்டு போறீங்க அப்படிங்கன்னு எனக்கு சுத்தமா தெரியல. அந்த வகையில ஹெவியா செலவு பண்ணியிருக்காங்க. வார வாரம் ஓட்டுக்கு இவ்வளோ அதுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு ஹெவியா செலவு பண்ணியிருக்காங்க. பட் அந்த லிஸ்ட்ல உள்ள அமௌண்ட் தான் செலவு பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்குலாம் தெரியாது. அதெல்லாம் நம்ம ஓப்பனா சொல்ல முடியாது. பட் ஏன்னா எனக்கும் ஒரு சில விஷயங்கள் தெரியும், எனக்கும் ஒரு சில விஷயங்கள் சொல்ல தான் செஞ்சிருக்காங்க. பட் ஓப்பனா சொல்ல முடியாது. சொன்னா நான் எனக்கு ஆப்போசிட் எல்லாமே திரும்புவாங்க. நீங்களே பார்த்துக்கோங்க, நீங்களே அன்அஃபிஷியல் ஓட்டுல போய் பாருங்க. அன்அஃபிஷியல் ஓட்டை பார்த்தீங்கன்னா தேவையில்லாம ஒருத்தருக்கு பயங்கரமா ஓட்டுகள் வரும். அது மட்டும் இல்லாம சும்மா இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேஜ் பக்கம் போனீங்கன்னா கூட ரீசனே இல்லாம திடீர்னு யாராவது ஒருத்தர் யாருக்காச்சும் போஸ்ட் போட்டுட்டு இருப்பாங்க, ஃபயர் விட்டுட்டு இருப்பாங்க. அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம், ஓகே இப்பெல்லாம் பிஆர் பண்ணிட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு. இந்த வாட்டியும் ஹெவியா பிஆர் செட் பண்ணியிருக்காங்க, அதுதான் உண்மை. லாஸ்ட் இயரை விட இந்த இயர் வந்து ஹெவியா பிஆர் செட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டியும் ஹெவியா பிஆர் செட் பண்ணி யாரோ ஒருத்தர் தான் அந்த டைட்டில் பக்கத்துல போக போறாங்க அண்ட் ரன்னர் அப் ஆகவும் வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? அண்ட் இந்த இடத்துல பிஆர்ஏ செட் பண்ணாத ஒரு நபர்னா எனக்கு தெரிஞ்சு தண்ணிப்பழத்தை தான் சொல்லுவேன். தண்ணிப்பழம் அண்ட் அமித் அவர்கள். அமித் அவர்கள் வந்து நான் ஓப்பனாகவே கவனிச்சேன் ப்ரோ, அவங்களுக்கு பிஆர் எங்கேயுமே யாருமே வைக்கல.
எங்கேயுமே யாருக்குமே யாருமே ப்ரொமோட் பண்ணல. நான் அதை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அமித் அவர்களுக்கு பிஆர் இருந்த மாதிரி இல்ல. ரெண்டாவது தண்ணி பழம். தண்ணி பழத்தை உண்மையாவே நம்ம நிறைய பேர் வந்து ட்ரோல் மெட்டீரியல் எடுத்து ஃபன் பண்ணிட்டு இருக்கோம், சும்மா கலாய்ச்சிட்டு இருக்கோம். பட் எனக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யுது. அது தண்ணி பழத்துக்கு எனக்கு பிஆர் இருக்க மாதிரி சந்தேகங்கள் இருக்கத்தான் செய்யுது. தெரில அது எப்படின்னு தெரில. பட் அந்த விஷயத்தை உடைக்கல. பட் எனக்கு அங்கே சந்தேகம் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. வரப்போற நாட்கள்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆவாங்க நான் நம்புறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு சில டவுட் இருக்கும்ல, எனக்கு இந்த ஆள் மேல டவுட் இருக்கு ப்ரோ, ஹெவியா பிஆர் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன் ப்ரோனா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.